நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
கேரளாவுக்கு ரேஷன் அரிசி கடத்தும் கும்பலை கன்னியாகுமரி மாவட்ட உணவு கடத்தல் தடுப்பு பிரிவின் பெண் அதிகாரி 15 கிலோமீட்டர் விரட்டிச் சென்ற காட்சிகள் வெளியாகியுள்ளன. ரேஷன் அரிசி கடத்தல் தடுப்பு பிரிவு தனி தாசில்தாரான பாரதி என்பவர் துணிச்சலாக மார்த்தாண்டம் பகுதியில் இருந்து பைக்கில் எஸ்கார்ட் துணையோடு ரேஷன் அரிசி கடத்தி வந்த சொகுசு வாகனத்தை பின்தொடர்ந்த போதும் அந்த கும்பல் சிக்காமல் தப்பிச் சென்றது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.